செய்யும் தொழில் லாபகரமாக நடக்கவும், வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கவும், தடையில்லாமல் பணவரவுக்கும் இவற்றை செய்து பாருங்கள். கூரியர் வந்த அட்டை பெட்டிகளை சேர்த்து வைப்பார்கள். இதுவும் நல்லது கிடையாது. பல பேர் கைமாறி வரும். இந்த அட்டை பெட்டிகளையும் சேர்த்து வைப்பது சரி கிடையாது. உபயோகம் இல்லை என்று தெரிந்தவுடன் இவைகளை உடனே தூர போட்டு விடுங்கள். தேவையில்லாத இரும்பு பொருட்களையும் சேர்த்து வைக்காதீர்கள். இவைகள் நெகட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். தேவையில்லை என்று தெரிந்தால் உடனே அப்புறப்படுத்தி விடுங்கள். பூஜை அறையில் வேண்டாத பழைய பூக்களையும் வாடிய பூக்களையும் சேர்த்து வைக்காதீர்கள். பழைய உடைந்த பிளாஸ்டிக் பொருட்களையும் உடனே தூர போட்டு விடுங்கள். வீட்டில் உள்ள பர்னிச்சர்கள் உடைந்திருந்தால் அவற்றை உடனே சரி செய்து விடுங்கள். பழைய துடைப்பத்தை தேயும் வரை உபயோகம் செய்யக்கூடாது. தேய்ந்து விட்டால் உடனே தூர போட்டுவிட்டு புதியது வாங்கி வாருங்கள். பழைய செருப்புகளையும் தேயும் வரை உபயோகம் செய்ய.